அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மகர ராசி நேயர்களுக்கான இந்த சுக்கிர பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த சுக்கிர பயிற்சியானது மே 19ஆம் தேதி என்று ரிஷப ராசியில் வந்து பார்த்திங்கன்னா நிகழ்ந்திருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான ஒரு பலன்களை வந்து அடைய போகின்றார்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, அதே போல் இந்த சுக்கிர பயிற்சியினுடைய காரணத்தினால இந்த மகர ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை உங்களால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த மகர ராசி நேயர்களுக்கு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சொத்து தகராறு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீதிமன்றத்திற்கு செல்லாமல் வெளியில் தீர்த்து கொள்வது நல்லது. சிறிய விஷயத்தில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சிரமங்களை வந்து சந்திக்க நேரிடும். எனவே இந்த நேரங்களில் நீங்கள் முடிந்தவரை வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சஞ்சாரங்களானது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று ஜோதிடர்கள் வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த நேரங்களில் நீங்கள் தொழில் தொடர்பான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை வந்து பெறுவீர்கள். மேலுமே நிலுவையில் உள்ள பணிகள் எளிதாகவே வந்து முடிவடையும். தனிமையில் வாழும் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் நிதி ரீதியாக பயனுள்ளதாக வந்து இருக்கும். உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமாக 12வது வீட்டில் சுக்கிரன் செவ்வாயுடன் கூட்டணி அமைத்து குடியேறப் போவதனால சுப விரய செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி பொருட்களை நீங்கள் இப்பொழுது வாங்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளால் கணவன் மனைவியினுடைய மகிழ்ச்சியாய் வந்து இருப்பீர்கள். அதேபோல் வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யங்கள் வந்து அதிகரிக்கும். பணவரவுகள் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உற்சாகத்தை வந்து கொடுக்கும். பணம் வரும் பொழுது பத்திரப்படுத்துங்கள். அதே போல் சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்புக்காக சிலர் வெளிநாடு செல்வார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த நேரங்களில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிரனும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகளை வந்து செய்வார்கள். வருமானங்களும் அதிகரிக்கும். காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான ஒரு பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் காணப்படும். உறவினர்களுடைய வருகையினால மகிழ்ச்சியும் ஆதாயங்களும் ஏற்படுவதுடன் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். பணவரவுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறைவுகள் இருக்காது.
இந்த காலகட்டத்தினுடைய இதில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் மறைந்து அந்யோன்யங்களும் வந்து அதிகரிக்கும். அதே போல் ஆடம்பர வசதிகள் வந்து இப்பொழுது பெருகும். மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் வந்து அதிகரிக்கும். நண்பர்களினுடைய ஆதரவும் அவர்களால் ஆதாயங்களும் வந்து உண்டாகும். சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கைகளும் உண்டாகும். சிலருக்கு வசதியான புதிய வீட்டுக்கு குடி போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டாகும். வேலையினுடைய காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உண்டாகும். அவர்களுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். மேலதிகாரிகள் அனுசரணையாகவே நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பணியினுடைய காரணமாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் விற்பனையும் லாபங்களும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு தாமதமாகவே வந்து முடியும். சக வியாபாரிகளிடம் கவனமாக வந்து இருக்க வேண்டும். பங்குதாரர்களால் ஆதாயங்களும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் கலைத்துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் இப்பொழுது கையெழுத்தாகும். சக கலைஞர்களும் உங்களை அனுசரணையாகவே வந்து நடந்து கொள்வார்கள். மாணவர்கள் கல்வி வளர்ச்சிக்கான சூழ்நிலையை வந்து அமைய பெறுவர். அதேபோல் போட்டிகளில் பங்கேற்று வெற்றியும் பெறுவர். ஆசிரியர்களினுடைய வழிகாட்டுதலை பின்பற்றுவது ரொம்ப நல்லது. அதேபோல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு கணவரினுடைய அன்பும் ஆதரவும் இப்பொழுது மகிழ்ச்சியை கொடுக்கும். செலவுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கைகளும் உண்டாகும். மேலுமே பெரும்பாலான கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையில வந்து சஞ்சரிப்பதனால மிகவும் பொறுமையுடனும் சகிப்புத்தன்மையுடனும் நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஆனால் புதனாலும் சுக்கிரனாலும் ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெரியோர்களினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு ஆலோசனையும் வந்து கொடுக்கும். அதேபோல் மதிப்பு மரியாதையும் சிறப்பாகவே வந்து இருக்க போகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதவிகரமாகவே வந்து இருப்பார். குடும்ப தேவைகள் அனைத்துமே வந்து பூர்த்தியாகும். பொன்பொருள் சேர்க்கையும் வந்து ஏற்படும். உறவினர்களுடன் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உறவினர்களுடைய வகையில் வீண் விரோதங்கள் உங்களுக்கு வரலாம். அவர்களிடமிருந்து ஒதுங்கி இருப்பது அவசியம். அதேபோல் சிலருக்கு தடைப்பட்ட திருமணங்கள் கை கூடி வரும். சகோதர வகையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாகவே வந்து தீர்த்து கொள்ளும் முயற்சிகளை நீங்கள் செய்யவும். பிள்ளைகளால் சிற்சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகளும் அதிகரிக்கும். அதேபோல் திடீர் பயணங்களால் உடல் அசதியும் உண்டாகும். பயணங்களின் போது கைப்பொருளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். அலுவலகத்தில் பணிச்சுமைகளும் அதிகரிக்கும். சக பணியாளர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கவும்.
எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்களும் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைப்பதற்கு கூடுதலாக உழைக்க வேண்டியும் வரும். முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பதில் நிதானங்கள் உங்களுக்கு அவசியம். அதேபோல் புதிய முதலீடுகளை நீங்கள் தவிர்க்கவும். போட்டியாளர்களால் தொல்லைகள் ஏற்படக்கூடும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்தாகும். அதேபோல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய முடிவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகளில் தடையும் மனதில் சோர்வும் ஏற்படும். மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வந்து காணலாம். அதேபோல் ஆசிரியர்களிடம் நற்பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். போட்டி பந்தயங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகள் ஏற்படும். பெண்கள் மகிழ்ச்சியுடன் வந்து காணப்படுவர். குடும்பத்தோடு புண்ணிய தலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்று வருவீர்கள். தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் இப்பொழுது உங்களுக்கு கைகூடும். அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர். இந்த காலகட்டங்களில் வீண் கவலைகள் ஏற்பட்டு உங்களுக்கு நீங்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகத்தையும் நீங்கள் காட்டுவீர்கள். பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். அதே நேரங்களில் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். உங்களுடைய உடைமைகளை நீங்கள் கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய பண தேவையை சரிகட்ட நண்பர்கள் மூலம் உதவிகள் வந்து கிடைக்கும். தொழிலினுடைய முன்னேற்றங்களுக்கான தேவையான பணிகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுமே அலுவலகங்கள் தொடர்பான வேலைகளில் அலைச்சல்கள் வந்து இருக்கத்தான் செய்யும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்த வேலைக்கு நல்ல ஒரு பலனை வந்து எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் தலை தூக்கும். அவற்றை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக கையாண்டு சமாளிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயங்களை பேசாமல் இருப்பதன் மூலம் ஒற்றுமைகள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலும் கவனங்கள் வந்து செலுத்துவது நல்லது. குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியும் உண்டாகும். பெண்களுக்கு பணவரவுகளானது திருப்திகரமாகவே வந்து இருக்கும். பயணங்களின் போது பொருட்களின் மீது கவனங்கள் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். துறையினருக்கு முயற்சிகளினுடைய பெயரில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். ஆனாலுமே பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு அனைத்தும் வந்து கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்கள் வாகனங்கள் பயன்படுத்தும் போது கவனங்கள் தேவை. சிலருக்கு இடமாற்றங்களும் ஏற்படலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை தரங்களும் உயரும். அதேபோல் மாணவர்களுக்கு தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு மனை வாங்க தடைகள், சுபகாரியங்கள் செய்வதற்கு தடை, இந்த மாதிரி நற்செயல்கள் எதுவும் செய்வதற்கும் தடையாக இருந்து வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புதனுடைய சேர்க்கையுமே வந்து ஆரம்பமாக போயிடுது. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது மாறக்கூடியதாக வந்து காணப்படும். தாயாருடன் இருந்த மனக்கசப்புகளும் நீங்கும்.
அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளினுடைய வளர்ப்பின் போது கவனங்கள் தேவை. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதேபோல் மாத்திரை செலவினங்கள் உங்களுக்கு குறையும். கணவன் மனைவியினுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். அதேபோல் கவனங்கள் தேவை. வீண் வாக்குவாதங்கள் இப்போதைக்கு வேண்டாம். அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தந்தையார் உடல்நிலை முன்னேற்றங்கள் ஏற்படும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது கவனங்கள் தேவை. வேலை செய்யக்கூடிய இடங்களில் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். பண விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யவும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிவிட்டு படுக்க செல்லவும். தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் இதெல்லாம் நீங்கள் செய்து கொள்ள வேண்டாம். பரிகாரமாக பிரதோஷ காலங்களில் சிவனையும் நந்தியும் தீபம் ஏற்றி வழிபட எல்லா பிரச்சனைகளும் நீங்கும், எதிலும் வெற்றியும் உண்டாகும், மன நிம்மதியும் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.